கோஸ் பக்கோடா. இப்படி கோஸை நல்லா திருவிக்கோங்க, ஓரளவுக்கு மெல்லிசாக திருவிக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் வெங்காயமும் திருவிக்கிட்டு அதுக்கு நம்ம தனி மிளகாத்தூள் போடுங்க, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கோஸோடு மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் இருக்கணும் ஓரளவுக்கு. ரொம்ப தண்ணி இருந்தால் பிழிஞ்சிட்டு திருப்பி கொஞ்சம் உப்பு கலந்துக்கலாம் வேணும்னா. தண்ணி இல்லாமல் முக்கால் பதம் ட்ரை ட்ரையாக இருக்கணும், அப்போ தான் நல்லா வரும் பக்கோடா. இப்போ கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கிட்டு, ரொம்ப ஹை சூடு வேணாம், ஓரளவுக்கு, அதாவது கொஞ்சம் ஹைக்கு கம்மியான சூட்டில் வச்சுக்கிட்டு கார்ன்ஃப்ளவர் கார்ன்ஃப்ளவர் தூவி அப்படி இப்படி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு பிசைஞ்சு போட்டுன்னே இருக்க வேண்டியது தான். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப கட்டி கட்டியாக ஆகாமல் நல்லா வரும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டிஷ்யூ பேப்பர் மேலே சுட்டு எடுத்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக இருக்கும், அதெல்லாம் டிஷ்யூ பேப்பரில் வடிஞ்சிடும். இந்த மாதிரி கோஸ் பக்கோடா செஞ்சு பாருங்கள், சும் சும்மா செம டேஸ்ட்டாக சூப்பர் டேஸ்ட்டாக வரும். கோஸை திருவிட்டு மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அவ்வளோதான் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு தூவி இப்படி உதிர் உதிராக போட்டுடணும். இது வந்து ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், அல்லது எல்லா சாப்பாட்டுக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்ல சைட் டிஷ்ஷாகவும் இருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், முறுக்கு சுட்டா மாதிரி. கொஞ்சம் கவனமாக பக்கத்துலேயே இருந்து உடனே உடனே திருப்பி விட்டு எடுத்துடணும். கொஞ்சம் டைம் விட்டிங்கன்னா கரிஞ்சிடும் உடனே. நல்லா பார்த்துட்டே இருங்க. ஆனால் ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம். பாருங்கள், பக்கோடா ரெடி ஆகிடுச்சி சூப்பராக. நல்லா எண்ணெய் எண்ணெய் வடிச்சிட்டு டிஷ்யூ பேப்பர் மேலே போட்டுடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் கோஸ் வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப ஈரப்பதமான கோஸாக இருந்தால் சொத சொதன்னு ஆகிடும். அதனால் கொஞ்சம் நல்லா ட்ரை கோஸாக, கெட்டி கோஸாக வாங்கி, நல்லா கெட்டியாக இருக்கிற கோஸ் வாங்கி அதில் பண்ணுங்க. அது இருந்தால் சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். Thank you.